ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு கி ஜெய் பாராயணம் அத்தியாயம் பாம்பு பாலா பாபு அமீர்ஷக்கர் ஹேமத் பந்த் பாம்புகளை கொள்வதை பற்றி பாபாவின் கருத்து முன்னுரை பாபாவை எங்க என்பது கடவுளின் தன்மையையோ ரூபத்தையோ ஆழந்தறிய யாராலும் இயலாது வேதங்களும் ஆயிரம் நாமும் படைத்த ஆதிசேஷனும் கூட அதை முழுமையாக விவரிக்க இயலவில்லை கடவுளின் ரூபத்தை தரிசிக்கவும் அறியவும் அடியவர்களால் மட்டுமே இயலும் ஏனெனில் அவர் தம் பாதங்கள் மட்டுமே அவர்களுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒரே வழி என்பதை அவர்கள் அறிவார்கள் வாழ்க்கையின் உச்ச உயர்நிலையை லட்சியத்தை அடைய அவர் தம் பாதங்களை தியானிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு எவ்வித வழியும் தெரியாது ஒவ்வொரு மாதமும் தேய்வரையின் பதினைந்து நாட்கள் சிறிது சிறிதாக கழிவுறுவதைப் போன்றே சந்திரனது ஒளியும் அதே நுட்ப தேய்வடைகிறது அமாவாசை என்று நாம் சந்திரனையே பார்க்க முடிவதில்லை அதனது ஒளியையும் பெறுவது இல்லை எனவே வளர்ப்பரை நாட்கள் தொடங்கும் போது மக்கள் சந்திரனை காண்பதில் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள் முதல் நாள் அது தெரிவதில்லை இரண்டாம் நாளும் கூட அது தெளிவாக தெரிவதில்லை பின்னர் மரத்தின் இரண்டு கிளைகளுக்கு நடுவின் திறப்பிலிருந்து சந்திரனை பார்க்கும்படி மக்கள் கேட்கப்படுகிறார்கள் அவர்கள் ஆர்வத்துடனும் ஒரே கவனத்துடனும் அவர்களின் காட்சி என்பதை கேட்டுவதை அவர்கள் பேரு வகையுடன் காண்கிறார்கள் இந்த வழிக்குறிப்பை தொடர்ந்தே நாம் பாபாவின் மொழியை காண பாபாவின் தோற்ற அமைப்பை காணுங்கள் அது எவ்வளவு அருமையாக இருக்கிறது அவர் அத்தனை காலித்து அமர்ந்திருக்கிறார் வலது கால் இடது முழங்கால் மேலும் இடது கையின் விரல்கள் வலது பாகத்திலும் பரவப்பட்டு இருக்கின்றன வலது கால் பெருவிரலில் அவர் தம் இரண்டு கை விரல்களும் ஆள்காட்டிகளிலும் நடுவிரலும் படர்ந்திருக்கின்றன இத்தோற்றமைப்பால் பாபா குறிப்பிடுவதாக தோன்றுவதாக நீ எனது ஒளியை காண அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிணும் இருப்பாயார்கள் எனது கால் பெருவிரலை இரண்டு கிளைகள் வழியாக தியானிப்பாயங்கள் அதாவது சுட்டு விரல் நடுவல் ஆகியவற்றிடையே அதன் நீ எனது ஒளியை காண இல்லை இதுவே பக்தியை அடைந்த மிக மிக எளிய வழியாகும் சில கழகங்கள் நம் பாபாவின் வாழ்க்கையை நோக்குவோம் பாபாவின் வாசத்தால் கஷேத்திரமாக மாறியது எல்லா திசைகளிலிருந்தும் மக்கள் அங்கே கூட தொடங்கினார்கள் ஏழைகளும் பணக்காரர்களும் ஒன்றுக்கு மேலிட்ட பல வகைகளால் ஏதோ ஒரு ரூபத்தில் நன்மை அடை தொடங்கினார்கள் பாபாவின் எல்லையற்ற அன்பையும் அவரின் வேக்கத்தகம் இயற்கையான ஞானத்தையும் அவரின் சத்து வியாபிக தன்மையையும் யாரை விடுவிக்கும் இவைகளும் ஒன்றையோ அல்லது அனைத்தையுமோ யார் அனுபவிக்க வல்லதோ அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் சில நேரங்களில் பாபா நீண்ட நேரம் மௌனம் அனுஷ்டித்தார் அது ஒரு வகையில் பிரம்மத்தை பற்றிய அவரின் நீண்ட விளக்கமாகும் மற்ற சில நேரங்களில் தங்கள் அடியோற்றால் சூழப்பட்டு உணர்ச்சிகள் திறன் ஆளுங்கம் இவைகளில் அவதாரமாக தோன்றினார் சில நேரங்களில் அவர் உருவக கதைகளால் பேசினார் மற்ற சில நேரங்களில் தமாஷிக்கும் நகைச்சுவைக்கும் அதிக இடம் கொடுத்தார் சில நேரங்களில் அவர் முழுவதும் ஐயமின்றியும் சில நேரங்களில் சிற்றம் கொண்டவர் போலும் தோன்றினார் சில சமயங்களில் தமது நீதியை ரத்தின சுருக்கமாக சொன்னார் வேறு சில சந்தர்ப்பங்களில் அதை பற்றி நிறைய விவாதம் நடத்தினார் பல சமயங்களில் அவர் மிகவும் வெளிப்படையாக இருந்தார் இவ்வாறாக வெவ்வேறு விதமாக செயல்துறை அவர்களின் தேவைகளுக்கு ஏற்பாடுத்தார் எனவே அவர் வாட்டையானது அறிவால் அறிந்து கொள்ள இயலாதது நமது மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டது நமது புத்தி சாதுரியத்தையும் மொழிகளையும் கடந்தது அவரது முகத்தை பார்க்க அவருடன் பேச அவரது லீவைகளை கேட்க இருக்கும் நமது பேரவமானது திருப்தி செய்யப்படவே இல்லை என்றாலும் நாம் மகிழ்ச்சியால் நிரப்பி வழிகிறோம் மழையின் துளிகளை நாம் எண்ணிவிடலாம் காற்றை தோல் பையினுள் அடைத்துவிடலாம் விடலாம் ஆனால் அவரது லீலைகளை யாரே அழக்க இல்லை அவைகளில் ஒரு பண்பு கூட்டினை பற்றி இங்கே நாம் கூறுகிறோம் எங்கிடம் எதிர்பார்த்திருந்த முன்னால் அறியப்பட்டிருந்த பக்தர்களின் பேராபத்துக்குள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்கப்பட்டன என்பதை பற்றி இவ்வத்தியாயத்தில் காண்போம் பாலா சாஹிப் பீரிக்கர் கோபல்காமின் மம்மலத்தாரான பாலா சாஹிப் பீரிக்கர் சிதறிக்கு சுற்றுப்பயணமாக சென்று கொண்டிருந்தார் வழியில் அவர் சிதனிக்கு சாயி மாபாவைப் பார்க்க வந்தார் மசூதிக்கு சென்று சாயி மாபாவின் முன்னால் வீட்டு படைந்தது குடல்களம் மற்றும் வேறு விஷயங்கள் பற்றிய வழக்கமான ஒரே அடல் தொடங்கியது பாபா எச்சரிக்கை குறிப்பை ஒன்றை ஒன்றைந்திருந்தார் உங்களுக்கு நம்முடைய வாரகம் ஆய்வீ தெரியுமா பாலா சாஹிப் பற்றி இது புரியாததால் அவர் அமைதியாக இருந்தார் பாபா தொடர்ந்து நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் இதுவே அவரது வாரதமாயி தனது மடியில் அவரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விளக்குகிறார் இந்த மசூதிமாயி மிகவும் கருணையுள்ளவர் அவர் எளிய பக்தர்களின் தாயாவார் அவர்களை பேராபத்துகளில் இருந்து அவர் பாதுகாக்கிறார் ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே முறை அமைந்தார் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்தவை அவளது நெழவில் இலைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகின்றனர் என்றார் பின்னர் பாபா அவர் அழித்து தமது அவர் வைத்தார் பாலா சாஹிப் புறப்பட போக தருணத்தில் உங்களுக்கு தெரியுமா பாம்பை என்றார் பின்னர் இடது கை முட்டியை மூட்டி மூடிக்கொண்டு வந்து தமது இடது புயத்தை பாபாவின் பின்னர் இடது கை முட்டியை மூடிக்கொண்டு வந்து தமது இடதுபுயத்தை பாம்பின் பணத்தை கொண்டு ஆட்டிக்கொண்டு அவர் அவன் எவ்வளவு பயங்கரமானவன் ஆனால் துவாரகமாயின் குழந்தைகளை அவன் என்ன செய்ய முடியும் துவாரகமாயினானவர் பாதுகாக்கும் போது பாம்பு என்ன செய்ய முடியும் என்று கூறினார் இவ்வனைத்திற்கும் ஒரு மிரிகருக்கு அது பற்றி சுட்டுக்குறியீடு குறியீடு ஆகியவற்றை தெரிந்து கொள்ள அங்கு கசனமாயிருந்த அனைவரும் அவளாய் இருந்தனர் ஆனால் ஒருவருக்கும் இதைப் பற்றி பாபாவிடம் மிக துணைவும் பின்னர் பாலா சாஹேப் பாபாவை வணங்கிவிட்டு ஷாமாவோட மசூதியை விட்டு புறப்பட்டார் பாபா ஷாமாவை திரும்பி வந்து அழைத்து பாலா சாஹேபிடம் கூடச் செல்லுபடியும் சிதறிச் சுற்றுலாவை மதுரை தன உயிருக்கும் படியும் கூறினார் ஷாமா பாலா சாஹேபிடம் வந்து பாபாவிட படி தாமும் அவருடன் வருவதாக கூறினார் அது அவசரவியமாய் இருந்ததால் அவர் வரவேண்டியதில்லை என்று பாலா சாஹேப் கூறினார் ஷாமா பாபாவிடம் திரும்பி வந்து பாலா சாஹேப் தம்மிடம் புரியதை தெரிவித்தார் அப்போது பாமா என்று போகாதே நாம் நல்லவற்றையே தெரிவிக்க வேண்டும் நன்மையை செய்ய வேண்டும் இதுதா என்று விதிக்கப்பட்டு அதுவே நிச்சயம் நடத்த என்று கூறினார் இதற்கிடையில் பாலா சாஹிப் விடைபெற்றி மீண்டும் சென்று சாமாவை கூப்பிட்டு தன்னுடன் மறைச்சாங்க பின்னர் சாமா மீண்டும் மாமா விடம் சென்று அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு பாலா சாஹிபுடன் ஒரு குதிரை வண்டியில் புறப்பட்டார் அவர் சிதலிக்கு இரவு ஒன்பது மணிக்கு போய் சேர்ந்தார் மாருதி கோவிலில் அணுகினார்கள் அலுவலகத்தை சேர்ந்தவர்கள் வரவில்லை அதனால் அவர்கள் கோவிலேயே பேசிக்கொண்டு மரட்டை எடுத்துக் கொண்டு அமர்ந்திருந்தனர் பாலா சாஹிப் பாயின் மீது அமர்ந்து செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தார் அவரது மேல் வேட்டி எடுப்பின் மீது போடப்பட்டிருந்தது அது ஒரு பகுதியில் ஒரு பகந்து கவனிக்கப்படாமல் அமர்ந்து கொண்டிருந்தது அது ஒரு சிவசவ சத்தத்துடன் அமர்ந்து பியூனுக்கு கேட்டது அவன் ஒரு விலங்கு கொண்டு வந்து பாம்பை பார்த்துவிட்டு பாம்பு பாம்பு என்று அபாய கொள்ள எழுப்பினார் திகிலடைந்து அடைந்து தொடங்கினார் எடுத்து வந்தனர் இடுப்பை விட்டு பாலா பாலாசாஹேவை விட்டு அப்பால் செல்ல தொடங்கியது அது உடனே கொல்லப்பட்டது இவ்விதமாக பாபாவின் தீர்க்க தரிசனத்தால் அறிவித்திருந்த பேராவத்து தடுக்கப்பட்டது பாலாசாஹேவுக்கு பாபாவிடம் உள்ள அன்பு மிகவும் ஆழமாக உறுதிப்படுத்தப்பட்டது பாபு சாஹேப் பூட்டி நானா சாஹேப் டேங்ளே என்றும் பெரிய ஜோசியர் ஒருவர் அப்போது இருந்த பாபு சாஹேப் ஒரு நாள் இந்நாள் தங்களுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று கூறினார் இது பாபு மசூதிக்கு வந்தபோது பாபா பாபு சாஹேபிடம் இந்த நானா என்ன கூறுகிறார் அவர் உமக்கு மரணம் என்று ஜோசியர் கூறுகிறார் அகன்று நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை அவரிடம் தைரியத்துடன் சொல்லுங்கள் எங்கனும் சாவு கொள்கிறது என்பதை காண்போம் என்று கூறுங்கள் என்று கூறினார் பாபு சாஹிப் பிறகு மாலை நேரத்தில் இயற்கை கடன்களை முடித்து முடிப்பதற்கு தனியாக இடத்திற்கு சென்றார் அவரது அதை அடிப்பதற்காக ஒரு கதை எடுத்தார் பாபு சாஹிப் ஒரு பெரிய எடுத்து ஒரு பாம்பு நகர்ந்து சென்று எங்கோ விட்டது பாபாவின் அஞ்சு வேண்டாம் என்ற மொழிகளை பாபு சாஹேப் மகிழ்வுடன் நினைவு கொண்டார் மூன்று அமீர் சங்கர் அமீர்ஷங்கரின் சொந்த ஊர் கோபக்காவ் தாலுகாவைச் சேர்ந்த கொரலா என்னும் கிராமமாகும் அவர் இறைச்சி விற்கும் ஜாதியை சேர்ந்தவர் அவர் ஆந்திராவில் கமிஷன் ஏஜென்ட்டாக வேலை பார்த்தார் அவங்க மிகவும் பிரசித்தமானவர் அவர் ஒரு முறை கீழ் கஷ்டப்பட்டார் அது அவருக்கு மிகுந்த கவலையை அளித்தது அப்போது அவர் கடவுளின் உதவி கூர்ந்தார் தனது தொழிலை விட்டு சிறடி கோர்த்து தனது பிணியிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி பாபாவை வேண்டிக்கொண்டார் பாபா அவருக்கு சாவடியில் தங்க இடம் அமர்த்தி கொடுத்தார் சாவடி ஈரம் நிலமியதாகவும் சுகாதாரமற்ற இடமாகவும் அத்தகைய நோயாளி தங்குவதற்கு ஏற்றுதா இல்லாமல் இருந்து கிராமத்தில் உள்ள மற்ற எந்த இடமும் அல்லது கொரோலா கிராமமே கூட அவர் தங்குவதற்கு இன்னும் அன்றாக இருந்திருக்கும் ஆனால் பாபாவின் மொழிகளே இதை தீர்மானிக்கின்ற காரணக்குழு மருந்தாகும் பாபா அவரை நிலைநிறுத்தி தங்க வைத்தார் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் கடந்து சென்ற ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊர்வலமாக சென்று அங்கு துயின்றார் எனவே அமீர் பாபாவின் தொடர்பை மிகவும் எளிதாக அடுத்தடுத்து பெற்றார் அமீர் அது ஒன்பது மாதங்கள் முழுமையாக தங்கியிருந்தார் பின்னர் எப்படியோ அவ்விடத்தில் அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது எனவே ஒரு நாள் ஒருவரும் அறியாமல் அவ்விடத்தை விட்டு அகன்றார் கோபந்தாவுக்கு வந்து அங்கு தர்மசாலையில் தங்கினார் அப்போது முழுமையாக இருந்து கொண்டிருக்கும் பக்கீர் ஒருவர் அவரிடம் தண்ணி கேட்டார் அமீர் அதை கொண்டு வந்து கொடுத்தார் அவர் அதை அருந்திய உடனேயே மாற்றம் அடைந்தார் அமீர் இக்கட்டான நிலையை அடைந்தார் அவர் சென்று அதிகாரிகளிடம் ஈடுபட்டு பிரிவிப்பார் அவையில் அவரே முதல் தகவல் அறிவித்தவரானதும் தகவலும் அவருடையது மட்டுமே ஆனதும் அது குறித்து அவர் சிறிதாவது அறிந்திருக்க அவரே மரணத்துக்கு பொறுப்பாக்கப்படுவார் என்று நினைத்தார் பாபாவிடம் பெற்றுக் கொள்ளாமல் விட்டு வந்ததை பற்றி பாபாவைக்கு திரும்ப தீர்மானித்தார் அதே இடவு வழிகளுக்கு பாபாவின் பெயரை நினைவு கூர்ந்து கொண்டு உச்சரித்துக் கொண்டும் பொழுது விடுவதற்குள் சிறுடிக்கு திரும்பி ஓடிவிட்டார் கவலையிலிருந்து இருந்து விடுபட்டவரான பாபாவின் பரிபூர்ண விருப்பத்திற்கும் ஆணைகளுக்கு சாவடியிலேயே தங்கியிருந்தார் குணப்படுத்தப்படவும் பட்டார் ஒரு நாள் நள்ளிரவும் பாபா ஓ அப்துல் ஏதோ ஒரு பிசாசு பக்கங்களில் மோதி கொண்டிருக்கிறது என்று சொன்னார் படுக்கையைச் சோதித்தான் ஆனால் அவன் ஒன்றையும் காணவில்லை பாபா அவனை எல்லா இடங்களையும் கவனத்துடன் பார்க்கும்படி கூறி தமது சட்டாவின் தலையை நோக்கி அடிக்கத் தொடங்கினார் இந்த லீலையை கண்டு ஏதாவது பாம்பு அங்கே வந்திருப்பதாக பாபா சந்தேகப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார் நீண்ட நாள் பழக்கத்தின் காரணமாக பாபாவின் மொழிகளுக்கும் செயலுக்கும் அமீர் பொருள் தெரிந்து கொள்ள வல்லவராய் இருந்தார் பாபாவே என் அருகில் ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்தார் அப்துல்லை விலங்கை கொணரும்படி சொன்னார் அவன் அதைக் கொணர்ந்ததும் அங்கு ஒரு பாம்பு தலையை மேலும் கீழும் அசைத்து கொண்டு சுருட்டி கொண்டு கிடப்பதை கண்டார் அதன் பின்னர் பாம்பு ஒன்றை அடித்துக் கொள்ளப்பட்டது இவ்வாறாக பாபா குறித்த நேரத்தில் எச்சரிக்கை கொடுத்து அமீரை காப்பாற்றினார் ஹேமத் பத் தேனும் பாம்பு பாபாவின் பரிந்துரையின் பேரில் காக்கா சாஹிப் தினந்தோறும் ஏக்நாத் மகாராஜரின் பாராயணம் செய்து வந்தார் அதாவது பாகவதமும் பாவார்த்த ராமாயணும் ஆகும் அவைகள் பாராயணம் செய்யப்படும் போது கேட்டுக்கொண்டிருந்த நல்ல திருஷ்டம் பெற்ற மக்கள் ஹேவன் வந்தும் ஒருவர் ஆவார் தமது தாயாரின் அறிவுரையும்படி ஹனுமன் ராமனின் பெருமையை சோதிக்கும் கட்டம் படிக்கப்பட்ட போது அனைவரும் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் கொண்டு கேட்பதில் மூழ்கியிருந்தனர் ஹேமட் பந்தும் அவர்களில் ஒருவர் அப்போது ஒரு பெரிய தேல் ஹேமட் வலது தோல் துண்டின் மீது தாவியது முதலில் அது கவனிக்கப்படவில்லை ஆனால் கடவுள் தனது கதைகளை ஆர்வத்துடன் கேட்பவர்களை பாதுகாக்கிறார் எனவே ஹேமட் பந்த் தற்செயலாக பெரிய தேரை தோல் மீது கண்டார் அது மரண அமைதியுடன் இருந்தது இப்பக்கமோ அப்பக்கமோ சிறிதும் அசைவில்லை அதுவும் பாராயத்தை கேட்டு மகிழ்வது போன்றே தோன்றியது பின்னர் ஹேமந்தம் கடவுள் வருவார் அவையோரை தொந்தரவு செய்யாமல் வேட்டையின் இரு முனைகளிலும் எடுத்து தேரை உள்ளே மடித்துக் பின்னர் வெளியே சென்று அவை தோற்று பிரியிருந்தார் மற்றும் சந்தர்ப்பத்தின் போது ஒரு நாள் சிலர் காக்கா சாஹிப் பாடாவில் மாடியில் அந்தி சாஹிபிற்கு சிறிதே முன்பாக உட்கார்ந்து கொண்டிருந்தனர் அப்போது ஒரு பாம்பு ஜன்னல் நிலையில் உள்ள துவாரத்தின் வழியாக ஊர் வந்து சுருட்டி அமர்ந்தது விளக்கு ஒன்று கொண்டு வரப்பட்டது முதலில் அது நிரட்சி அடைந்த போதும் அமைதியாக அமர்ந்து தலையை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டிருந்தது பின்னர் பல கம்புகளுடன் தடிகளுடன் ஓடி வந்தனர் அது ஒரு இடக்கு முடக்கான இடத்தில் அமர்ந்து இருந்தமையால் ஒரு அடியும் அது மனிதர்களின் சத்தங்களை கேட்டு பாம்பு துவாரம் வழியாகவே விரைவாக திரும்பிச் சென்று விட்டது பின்னர் அங்கிருந்த அனைவரும் அவளை விடுத்தனர் பாபாவின் கருத்து முக்தாரா என்ற ஒரு பக்தர் அந்த வாயில்லா ஜீவன் தப்பிச் சென்றது நல்லது என்று கூறினார் ஹேமந்த பத் பாம்புகள் வேண்டும் என்று கூறி அவருக்கு சவால் விட்டார் முன்னவர் பாம்பு போன்ற ஜந்துக்கள் கொல்லப்படக்கூடாது என்றும் நடந்தது இரவு வந்ததும் விவாதம் எவ்வித முடியும் என்று முடிவடைந்தது தெரிவிக்கப்பட்டது பாபா தனது தீர்மானமான கருத்தை பின்வருமாறு தெரிவித்தார் தேரானாலும் பாம்பானாலும் கடவுள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் வசிக்கிறார் அவரே இவ்வுலகில் மிகப்பெரிய பொம்மலாட்டக்காக அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் அவரை ஆணைக்கு கீழ்படுகின்றனர் அவர் நினைத்தால் ஒழிய யாரும் எதுவும் பிறருக்கு தீங்கு செய்துவிட முடியாது உலகம் அவரையே முழுவதும் சார்ந்திருக்கிறது எவருமோ எதுவுமோ சுதந்திரமானவர்கள் அல்ல எனவே நாம் கருணை கூழ்ந்த எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும் துணிச்சல் வீரம் உள்ள கொலைகளையும் சண்டைகளையும் குடித்து பொறுமையாய் இருக்க வேண்டும் கடவுளை அனைவரையும் பாதுகாக்காத அத்தியாயம் நிறுந்து இங்கே முடிவடைகிறது ஸ்ரீ தாயை படையின் அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் శ్రీ సచ్చిదానంద సమస్త సద్గురు శ్రీ సాయినాథ్ మహారాజ్ కి జయ్